வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஸ் கட்டிங் ரெண்டு கிடச்சிது. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், வச்சா வருதான்னு அப்படின்னு லைட்டாக இந்த மேலே இருக்கிற தோல் மட்டும் சீவிட்டு, நம்ம வீட்டில் கட்டாய செடி இருந்துச்சு, அதுலேருந்து ஒரு சின்ன கட்டிங் ரெண்டு எடுத்துகிட்டு அந்த கட்டிங்கில் இதை சொருகி நட்டு வச்சு பார்க்கலாம் வருதான்னு சொல்லிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட்டாய ஜெல்லை எடுத்துகிட்டு பழம் நோண்டியிருக்கேன். இந்த பழத்துக்குள்ளே இப்படி வைக்கிறேன், வருதான்னு ஒரு சின்ன முயற்சி பார்ப்போம். வந்தால் லக்கு, வரலைன்னா அடுத்த முறை ட்ரை பண்ணுவோம், அவ்வளோதான். சின்ன முயற்சி தானே, வந்தால் நமக்கு லக்கு, வரலைன்னா அடுத்து இன்னொரு அட்டம்ப்ட்டு, அவ்வளோதான். ட்ரை பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றணும், இருங்க தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வரும் நம்பிக்கையோடு வைப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.